என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ
என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயா சரி வேறு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, hello friends, welcome to Nitheesh world. இன்னைக்கு நம்ம ரெண்டு செல்லக்குட்டியும் சேர்ந்து ரொம்ப நாள் ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆசை இந்த அகர் அகர் வச்சு அந்த அது என்னடி சொல்லுவாங்க, கேக்கா,
என்னது? Transparent fruit jelly cake.
Jelly cake, இதை செய்யணும்னு ஆசை எனக்கு. அது இன்றைக்கி தான் நிறைவேற போகுது. நாளைக்கு என்னுடைய பையனோட பிறந்த நாள் வருதா, அதுக்காக நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
Hot entry.
ம் இது வந்து ஹாட் அண்ட் ட்ரே வாங்கிட்டு வந்தாச்சு. ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய இருந்தது வீட்டில்.
Fruits தேவையான அளவுக்கு. என்னன்னா
இந்த பூஜைக்கு வாங்கின பழங்கள்லாம் இருந்ததா, சரி எதையாவது வச்சுக்கலாம். சைனா கிராஸ்
இந்த அகர் அகர் வந்து ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணி நல்லா அது மெல்ட் ஆகணும்.
ம்
அதுக்கப்புறம் வடிகட்டிக்கணும். வடிகட்டினா தான் அது கொஞ்சம் தூள் தூளாக வரும்.
சூப்பராக இருக்கலாம். அது ஒரே மாதிரி லேசாக இருக்குது, வத்தல் மாதிரி இருக்குது.
கட் பண்ணிட்டா
ம் இந்த இது ட்ராகன் ஃப்ரூட்டும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம்.
சீட் வருங்களா?
ம்
இது வந்து வேக வச்சு என்னது முளைக்க வச்சா வரும் வரும்.
அதெல்லாம் வராது வராது.
இது வந்து டிஷ்யூ பேப்பரில் வந்து வைக்கணும்.
சரி வச்சு பார்ப்போம்.
வாட் ஆம்,
பாதி பா போட்டுக்கோ. நம்ம நிச்சயஸ்ரீ செல்லத்துக்கு கேக்குனா ரொம்ப பிடிக்கும்.
இங்க இருங்க, இங்க இருங்க.
வா சூப்பர்.
அழகா இருக்குல்ல?
ம் செய்யுங்க செய்யுங்க.
அதான் நிச்சயமா
ம்
இது வளர்க்கணும் இந்த செடியை.
அது வீடு ஃபுல்லாக வந்துடும்.
ஸ்னேக் மாதிரியே இருக்கா
ம் ஆப்பிள், மாதுளம்பழம், ஆரஞ்சு, ட்ராகன் ஃப்ரூட் எல்லாம் சேர்ந்தது இல்லை.
இது தோல்.
ம் என்னம்மா
நல்லா இருக்கு.
இதுலயே வந்து பிங்க் கலர், இந்த இந்த
நல்லா இருக்கா?
ஆ
கலர்ல இருக்கும்.
ம்
பிங்க் கலர்லயும் இருக்கும், ஒயிட் இந்த ஒயிட் கலர்லயும் இருக்கும்.
இதெல்லாம் செய்ய நிச்சயஸ்ரீ செஞ்சிட்டான்னா குட் கேர்ள் இல்லை.
ஆமா.
பாப்பா செய்யறதை பாரு என்ன.
ஆ
சின்ன சின்னதாக கட் பண்ணுமா, அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் அழகாக இருக்கும்.
ஆ கம்மி.
ம் எப்படி சாப்பிட்டு பாரு.
சில்லுன்னு இருக்கு.
இந்த சாப்பிடு.
ஒன்னின்னு கொடு, அவளுக்கு கொடு. ஐயா
ஏன்
ஒரு மாதிரி இருக்கு, டேஸ்டே இல்லை.
ஆ
ம்
சில்லுன்னு இருக்கு?
ஒரு மாதிரி பிடிக்கல, எந்த ஒரு டேஸ்ட்டுமே தெரியல.
உப்பா இருக்குண்ணா, உப்பா இருக்கு.
கீழே இருக்கு.
ம் சில்லுன்னு இருக்கு.
ஓகே வேணும் சைஸு.
ஆ போதும். ம் ஏதாவது ஜூஸ் போட்டு தான் குடிக்கலாண்டி இல்லை?
விதையா இருக்கு.
ம் அப்படியே நிறைய சீட்ஸ். என்னது?
பாருங்க இருக்கு.
ஆ
ஆ இந்த ஆரஞ்சு ஃபுல்லாக போடுவோமா எப்படி?
ஆஹா பாதி கட் பண்ணி போ. அவர் குளிச்சதுன்னா என்ன பண்ணுறது?
இல்லை, இது இனிப்பாக தான் இருக்கும்.
சரி இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்ப்போம் என்ன.
ஆ
இல்லை போட்டாச்சு. தண்ணியில் போட்டு எப்படி இருக்கு பாருங்க.
ஃபுல்லாக மெல்ட் ஆகிடும்.
ம் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வடிகட்டிக்கணுமா?
ஆனால் கொஞ்சம் துரு துருன்னு இருக்கும். ம்
செய்ய போது நம்ம ஃப்ரீயாக தான். அவளுக்கு தான் இந்த ஐட்டம்லாம் செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவள் தான் எல்லாத்தையும் யூடியூப் பார்த்து தான் செஞ்சிகிட்டு இருக்கா. இது பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி ஊற்றினோடனே அப்படியே லீக் ஆகுது. அதனால் இதை வேண்டான்னு சொல்லிட்டு இந்த கேக் மோல்டு இன்னும் ஒன்று வாங்கினது, அலுமினியத்தை இண்டாலியன். சரி இதில் ஊற்றினா நல்லா இருக்குமென்ட்டு எடுத்து வச்சிருக்கு பழங்கள் அதெல்லாம். அது தண்ணி நல்லா சுட்டுடுச்சு. இன்னும் இதை இதில் செட் பண்ணணும், டெக்கரேட் பண்ணணும்.
டெக்கரேட் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு டெக்கரேட் பண்ணிட்டு தான் அந்த மோ அந்த இது ஊற்றணும்.
ம் ம்
இல்லைன்னா ஃபுல்லாக குழஞ்சிரும்.
அப்படி இல்லைம்மா, ஊற்றிட்டு அப்படியே கலக்கி விட்டுட்டு வச்சுடணும்.
அதாம்மா எல்லாம் அப்படி மிக்ஸ் ஆகிடும்ல.
ம்
நம்ம டிசைன் ஏதாவது வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
சரி செய்ய ஏதாவது செய், உன்னோட முயற்சி அவ்வளோதான். சரியா? அது எப்படி இருந்தாலும் ஓகே.
ஓகே,
சரி சரி ஃபஸ்ட் டெக்கரேட் பண்ணி பார்க்கலாம். அந்த பழங்கள்லாம் அதில் வை, ஒன்று ஒன்றா வை. ம் நேத்தி தான் ஆப்பிள் வாங்கினது. பார்த்தீங்கன்னா எப்படி வீணாக போய் கிடக்கு பாருங்களேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த முருங்கைக்காய் கூட்டு, இது வந்து இந்த கத்திரிக்காய் சுட்டு எடுத்து பச்சடி மாதிரி பண்ணது. இதை மூடி வைம்மா. சப்பாத்தி இப்போ கொஞ்சம் வடிகட்டி வச்சுருக்கு, இன்னும் கொஞ்சம் இதில் அப்படியே இருக்குது. இதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா ம் வை நித்யா, நீ கற்றுக்கோ. பாப்பா உனக்கு தானே கேக் பிடிக்கும், நீ தான் கற்றுக்கணும். அவளுக்கு அழகாக சொல்லிக் கொடுமா.
இது போடு, இது
நல்லா அழகாக கற்றுக்கிட்டேன்னா அப்பப்போ நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கடையெல்லாம் வாங்க வேண்டாம், நம்ம வீட்லேயே அழகாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சரியா?
வை.
ம் எல்லா பழங்களும் இருக்குல்ல,
வெளியே வெளியே இங்கே.
அழகாக அடுக்கிட்டு அதுக்கு மேலே ஊற்றணுமா?
ம் ம்
ஆற வச்சு ஊற்றணுமா? சரி இதெல்லாம் அடுக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஆமாம் மிக்ஸு தான் ஆகிடும் எல்லாமே. நீ என்ன தான் டெக்கரேட் பண்ணாலும் அது அப்படியே மிக்ஸ் ஆகிடும். ஆறட்டும் கொஞ்சம், ஆறுனதுக்கப்புறம் இது எனக்கு வந்து கிச்சன் ரொம்ப சின்னது.
லாஸ்ட் வீடியோவில் வந்து பூஜைக்கு வந்து அப்படியே குக்கரோட எடுத்து வச்சிட்டேன். அது ஏன்னா இது அடுத்தடுத்து செய்யறதுக்கு வேணுமே அப்படிங்கிறதுனால அதை எடுத்து கீழே வச்சேன்.
கேகா கேகா வா கேகா.
ஆறுனதுக்கப்புறம் அந்த சாதத்தை எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலான்னு. ஆ ம் கேக். அதான் ஒருத்தங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன குக்கரோட எடுத்து சாமிகிட்ட வச்சிட்டீங்கன்னு. அதில் அது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுருவேன். அதனால தான் இது நிற்க தான் முடியும், அவ்வளோதான். பெருசு தான். ஆனால் இந்த மேடை வந்து ஒரே ஒரு மேடை மேடை தான் இருக்குது, ஸ்லாப் வச்சுருக்கு. ம் ரெடியாம்மா?
இது ஆறணும்.
ஃபேனை போட்டு விடு. என்ன மேடம் என்னடி பண்ணுற? ஆ ஆப்ரேஷன் பண்ணுறியா?
ஆமா.
ஐயா, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது என்ன பழமா?
ஆச்சர்
இது என்ன பழம் பாரு.
பல்லாப்பழம்
மாதுளை.
மாக்கரை
ம் சரி. இது என்ன பழம்?
துர்க்கி
புளிக்கும். என்ன பழம் பேர் என்ன?
பல்லாப்பழம் ஆரஞ்சு
ஆரஞ்சு.
சுகருக்கு
ம் இது என்ன பழம்?
Apple.
Apple. Very good.
அம்மா, சுகர் இனிப்புக்கு சுகர் போடணுமா இல்லை இருக்கட்டுமா?
ஆ ஆமாம்.
போடணுமா?
ம் தேவைக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஆட் பண்ணிக்கிறது. எப்படி இருக்கு? புளிக்குதா? இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. அப்படியே ஊற்றுறா அந்த ஃப்ரூட்ஸ் மேலே. ஏன்னா நம்ம இந்த டின்னை கவுக்கும் போது அதுதான் மேலே வரும். ஆனால் எப்படி இருந்தாலும் தண்ணி ஊற்றும் போது அது இங்கங்கே நகர தான் செய்யும். இருந்தாலும் ஆறினோடனே அப்படியே செட் ஆகிடும். கேக்கு மாதிரி நல்லா இருந்தோடனே கட் பண்ணால் சூப்பராக இருக்கும். மெதுவாக
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து பிளேட்டில் வந்து திருப்பி
ஐயே, சவுண்டு கேட்க தண்ணி ஆகிட்டோ, பயமா இருக்கே.
என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வரும் வரும். வா,
இந்த ஒட்டிட்டு இருக்கு பாதி.
கொஞ்சம் பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் தானே. சூப்பர். அதுதான் இன்னும் கொஞ்சம் நிறையா போடணும் ஆகிறது. எப்படியோ வந்துருச்சு கேக் மாதிரி.
இதே ஹோல் டே ஃபுல்லாக இருந்து
சூப்பராக ஃபஸ்ட் டைம் பிரியா பண்ண Jelly cake ready.
jelly cake.
அதான் இன்னும் கொஞ்சம் நிறையா போட்டு வச்சுருந்தா சூப்பராக வந்திருக்கும். சரி பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் தானே. ஓகேவா?
ம்
சக்ஸஸ். கட் பண்ணி பாரு. கட் பண்ணுமா?
இந்த
அது
இதுலேயே இருக்கு.
ம் சரி பரவாயில்ல விடு. ஓகே, முயற்சி திருவினையாக்கும். நெக்ஸ்ட் டைம் சூப்பராக பண்ணுன்னு.
ம்
ஐயா அழகாக வந்துருச்சு. அப்புறம் என்ன? சரி, ஓகே, வை. அண்ணன் கொடுப்போம் அப்புறமேட்டு.
சில்லுன்னு. ம்.
Thank you for வாட்சிங்.
வாட்சிங்.
பாய்.